Welcome to Nellai happy kitchen. இன்றைக்கி பீட்ரூட் வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு paal kozhukattai recipe தான் பார்க்க போகிறோம். பீட்ரூட்டே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த பீட்ரூட் கொழுக்கட்டையை விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த பீட்ரூட் கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு மூணு பீட்ரூட் எடுத்திருக்கேன். பீட்ரூட்டை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு தோல் சீவி எடுத்துக்கலாம். இப்போ பீட்ரூட்டை சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இதை மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறனால ரொம்ப பொடிசாக கட் பண்ணணும்னு தேவையில்லை. கட் பண்ண பீட்ரூட்டை இப்போ மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பீட்ரூட்டை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். பீட்ரூட்டை ரெண்டு பேட்சாக போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டாவது அரைச்ச பேட்சையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அரைச்சி வச்சுருக்க பீட்ரூட்டோட ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் அளவுக்கு சூடான வெந்நீர் சேர்த்துடலாம். ஸ்ட்ரெயினரை யூஸ் பண்ணி பீட்ரூட்டை இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பீட்ரூட் ஜூஸ் வந்து நல்லா சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. பீட்ரூட் கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு இதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு பேனில் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். மாவு நல்லா சூடாகிற அளவுக்கு வறுத்தெடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வறுத்தெடுத்து வச்சுருக்க மாவில் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஏற்கனவே பீட்ரூட் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக மாவில் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பீட்ரூட் ஜூஸ் வந்து சூடாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஏற்கனவே மாவு வறுத்து வச்சுருக்கனால அதுவும் நல்லா சூடாக இருக்கும். இந்த பதத்தில் கலக்கும் போது தான் மாவு வந்து கரெக்டாக இருக்கும். பீட்ரூட் ஜூஸ் ரெடி பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாகவே எடுத்து வச்சுக்கலாம். தேவைப்பட்டதுன்னா நம்ம கொஞ்சம் பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம். பீட்ரூட் கொழுக்கட்டை மாவு ரெடியாக இருக்குது. இப்போ சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துடலாம். மாவில் வெடிப்புகள் எதுவும் இல்லாத மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க.
மாவு எல்லாத்தையும் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்தாச்சு. இப்போ இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தட்டில் மாவை சேர்த்துட்டு அவிச்சு எடுத்துக்கலாம். மாவை நீங்கள் வேணும்னா உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் கூட உருட்டி எடுத்துக்கலாம். பார்க்கறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் பீட்ரூட் இருந்தாலே போதும், ரொம்ப ஈஸியாக அந்த ரெசிபி பண்ணிடலாம். கொழுக்கட்டை எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ ஆவிலே நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், பீட்ரூட் கொழுக்கட்டை ரெடியாக இருக்குது. இதோட மூணு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். வேணும்னா நீங்கள் வெள்ளைப்பாகம் கூட எடுத்து ஆற வச்சு இதோட சேர்த்துக்குங்க. இதோட ஒரு கப் அளவுக்கு சூடான பால் சேர்த்துடலாம். பரிமாறும்போது ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் பவுடரும் ஒரு ஸ்பூன் தேங்காய் துருவலும் சேர்த்துட்டு பரிமாறினா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்பவும் டேஸ்டான பீட்ரூட் பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.